அனைவருக்கும் வணக்கம். காபோத சாதாரண தர மாணவர்களுக்கான கேத்திர கணிதங்கள் தொடர்பான வினாக்கள் எங்களோட கணித பாடத்துல முதலாவது பகுதியில அதிகளவான கேள்விகளை கொண்டிருக்கும். அந்த கேள்விகளுக்கு எப்படி நாங்க பதிலளிக்கிறது அப்படின்றதைத்தான் நாங்கள் இந்த விடயத்துல நாங்க பார்க்க போறோம். ஒவ்வொரு கேள்விகளை நாங்கள் பார்ப்போம். இது எல்லாமே கடந்த கால வினாத்தாள்களை மையப்படுத்தியதாக தான் இருக்கும். அப்ப மாணவர்களுக்கு இந்த கேள்விகளை திரும்ப திரும்ப செஞ்சு பார்க்கறதனூடாக நீங்க உங்களோட காபோத சாதாரண தர பேப்பர்ல, அதாவது எக்ஸாம் பேப்பர்ல நல்ல மார்க்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி வாங்க, நாங்க நேரடியாகவே வினாக்களுக்கு போகலாம். இப்ப கேத்திர கணிதம்னு சொல்லும் போது முக்கோணங்கள், வட்டங்கள், இப்படி இந்த தளவுருக்களை மையப்படுத்தி அதிகளவான கேள்விகள் வந்துட்டு வேற பிள்ளைகள். அதுலயுமே வந்துட்டு குறிப்பா இந்த எத்தனை பாகை என்று சொல்லி காண்றது, இந்த மாதிரியான கேள்விகள் தான் வந்து அதிக அளவுல பயன்படுத்தப்படும். இதுல நீங்க படிச்ச சில தேற்றங்களை மட்டும் வச்சுக்கொண்டு இதுக்கு உங்களுக்கு விடையளிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்க இப்ப சும்மா சாதாரணமா ஒவ்வொரு கேள்விகளா பார்த்து கொண்டு போகும்போது என்னென்ன தேற்றங்கள் நாங்க அதுக்காக பயன்படுத்துறோம் அப்படின்றதையும் எங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப நாங்க முதலாவது கேள்வியில இருந்து நாங்கள் பார்த்துட்டு போவோம். முதலாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சமபக்க முக்கோணி தந்திருக்கிறாங்க. அதே போல வந்துட்டு அதுல ஒரு பக்கம் செங்கோணமா இருக்கும். இப்ப வினாவை பார்ப்போம். இது 2018ஆம் ஆண்டு இந்த கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா 2018ஆம் ஆண்டு ஐந்தாவது வினாவா வந்த கேள்வி. அதன்படி பார்த்தீங்கன்னு சொன்னா தரப்பட்டுள்ள செங்கோண முக்கோணி ஏபிசியில் சிபி சமன் CA சமன் சிபி ஆகும். கோணம் ஏபிசி இன் பருமனை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப தரவுகளை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா இப்ப எங்களுக்கு என்ன தந்திருக்காங்க? ஒரு தரப்பட்டுள்ளது ஒரு செங்கோண முக்கோணி ஒன்று எங்களுக்கு தந்திருக்கிறாங்க. இந்த செங்கோண முக்கோணி என்றது எங்களுக்கு தெரியும். இது இலகுவா நீங்க எடுத்த உடனே நீங்க இதுக்கு பெருமானத்தை காணக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் நாங்கள் எப்படி என்றதை பார்த்துட்டு போவோம். இப்ப பாருங்க, ஏ பி சி இப்படி ஒரு முக்கோணி இருக்குது. இந்த முக்கோணியில சியும் எப்படி இருக்குது? சி ஏ இந்த பக்கமும் அதே போல சி பி இந்த பக்கமும் சமனா இருக்குதான். அதே போல எங்களுக்கு ஏற்கனவே தரவு தந்திருக்காங்க. ஏ பி சி இது மூன்று எவ்வளவா இருக்க போகுது? சாரி, இது வந்து இந்த கோணம் வந்துட்டு 90 பாகையா இருக்கும். எங்களுக்கு நாங்கள் சாதாரணமா எங்களுக்கு தெரியும் ஒரு முக்கோணம் ஒன்று இருக்குது. இப்ப எங்களுக்கிட்ட கேட்ட கேள்வி வந்துட்டு கோணம் CAB இந்த கோணம் எவ்வளவு அப்படின்றதுதான் கேள்வி. இதுதான் கேள்வி. அப்ப இது காண்றதுக்கு எங்களுக்கு தெரியும் ஒரு முக்கோணத்தின் அகக்கோணங்கள் இந்த கோணத்தையும் அதே போல இந்த கோணத்தையும் அதே போல இந்த கோணத்தையும் கூட்டணும்னு சொன்னா எங்களுக்கு எவ்வளவு வரணும்?
180 பாகை என்றது வரணும். சரியா? 180 பாகை என்றது ஏன்? ஒரு முக்கோணம் ஒன்றோட அகக்கோணங்களினுடைய கூட்டுத்தொகை 180 பாகை அப்படின்றது இருக்குது. அப்ப அதன் அடிப்படையில நாங்க இப்ப யார் யார கூட்டணும் என்றா இதுக்குள்ள இருக்க மூன்று கோணத்தையும் கூட்டணும். எங்களுக்கு தெரியும், இப்படி ஒரு சமபக்க முக்கோணிகள் தருவாங்களாக இருந்தால் எங்களுக்கு தேற்றம் படி என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஒரு முக்கோணத்தின் இந்த ரெண்டு பக்கங்கள் சமன் என்று சொன்னா அந்த பக்கங்களுக்கு எதிரே இருக்கிற ரெண்டு கோணங்களும் சமனா இருப்பாங்க. இவரும் இவரும் எப்படி இருப்பாங்க? சமனா இருப்பாங்க. இவருக்கு எதிரே இருக்க இவரும் இவருக்கு எதிரே இருக்க இவரும் சமனா இருப்பாங்க. சரி, அந்த ரெண்டு பக்கம் எப்படி இருக்கும்? சமனா இருக்க போகுது. அப்ப சமனா இருக்க போகுதுன்னு சொன்னா இது மூணையும் கூட்டினா எவ்வளவு வரணும்? 180. அப்ப 180ல இருந்து நாங்க இந்த 90 கழிச்சோம்னு சொன்னால், இதுல எழுதி காட்டுறேன், 180 அதுல இருந்து நாங்க கழிக்க வேண்டியது 90 பாகைய கழிச்சோம்னு சொன்னா எங்களுக்கு விட வரப்போகுது 90 பாகை. இப்ப இந்த 90 பாகைன்றது என்ன? இந்த ரெண்டு கோணங்கள், இந்த இவரும் இவருண்ட கூட்டுத்தொகையும் தான் 90 பாகை. அப்ப இது ரெண்டு இவரும் எப்படி இருப்பாங்க? இவங்க ரெண்டு இவரும் இவரும் சமனா இருப்பாங்க. அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும்? இந்த 90 பாகையை நாங்க ரெண்டால பிரிக்க வேண்டும். ரெண்டால பிரிச்சோம்னு சொன்னா எங்களுக்கு யாரு வரப்போறா? 45 பாகைன்னு சொல்லி நம்மளோட கேள்விக்குரிய விட வந்துட்டு வந்துரும். அப்ப இந்த கேள்விக்கான விட வந்துட்டு என்ன? 45 பாகை. எப்படி? CA அடுத்தது CAB, கோணம் CAB வந்துட்டு எவ்வளவா இருக்க போகுது? சமன் 45 பாகை. இதுதான் இந்த கேள்வியின் விளக்கமா இருக்க போகுது. அப்ப இதுக்கு நாங்க என்னென்ன தேற்றங்களை பயன்படுத்திருக்கோம்டா, ஒன்று, ஒரு முக்கோணியின் அகக்கோணங்களினுடைய கூட்டுத்தொகை 180 பாகை அப்படின்ற ஒரு விஷயமும், அதே போல எங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும். என்ன? ஒரு சமபக்க முக்கோணி தருவாங்களாக இருந்தால் அந்த சமபக்க முக்கோணியின் எதிர்பக்கங்கள் எல்லாம் சமனா இருக்கும். அதாவது இந்த ரெண்டு பக்கம் சமனன்னு சொன்னா அதுக்கு எதிரே இருக்கிற அந்த ரெண்டு கோணங்களும் சமனாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும். கூடுதலா இந்த முதலாவது கேள்வியில உங்களுக்கு இப்படியான கேள்விகள் தான் வரும். சில நேரம் வந்துட்டு ஒரு முக்கோணத்தின் அகக்கோணங்கள்ன்ற கூட்டுத்தொகையை காண்ற மாதிரி, இல்ல ஒரு நேர்கோடை தந்து அதுல ஒரு பகுதியை குறிச்சு அதை காட்டி அதுல மிச்ச பகுதியை காண்ற மாதிரியான கேள்விகள் தான் வரும். சரியா? இப்ப நாங்க இப்ப இதுல இது அடுத்த வருஷம் வந்த கேள்வியை நாங்கள் பார்த்து இதுல பாருங்க என்ன தந்திருக்காங்க. உருவில் காணப்படும் சி, இதுல கோணம் வந்து வரணுமா? அதுல அது அடிப்படையில் இதுல வந்து எங்களுக்கு கேட்கிறாங்க, உருவில் காணப்படும் கோணம் CAB. எது CAB? கோணம் சி சி கோணம் CBD, ஏ இல்ல டி, இந்த அருகே கோணத்தை காணணும்னு சொல்றாங்க. இதை நம்ம சும்மா எங்களுக்கு ஈஸியா இருக்கிறதுக்கு எக்ஸ் என்றது எங்களுக்கு தெரியும். ஒரு நேர்கோடு ஒன்றுண்ட கூட்டுத்தொகை எவ்வளவா இருக்கும்? ஒரு நேர்கோடு ஒன்றுல கூட்டுத்தொகை எவ்வளவா இருக்கும் உங்களுக்கு தெரியும். ஒரு நேர்கோடண்ட ஒரு குறுக்கு கோடு இப்படி வெட்டுதுன்னு சொன்னா இதுல உண்டாகிற இந்த கோணங்கள கூட்டுத்தொகை எவ்வளவா இருக்கும்னு சொன்னா, இப்ப இதை எக்ஸ் என்று எடுப்போம், இதை நாங்க ஒய் என்று எடுத்தோம்னு சொன்னா இந்த எக்ஸ் பிளஸ் ஒய் சமன் 180 பாகை. இது நாங்க படிச்சிருப்போம் ஏற்கனவே. இப்ப இதை பயன்படுத்தி தான் நாங்க இதுல பெறுமதியை வந்து காண போறோம். இப்ப என்ன செய்யணும்? இப்ப இது எக்ஸ், இது எக்ஸ் ஒய் சொன்னா, இது எக்ஸ் சொன்னா நம்ம இதை ஒய் எடுப்போம். ஒய் எடுத்துட்டோம்னா அப்ப இந்த எக்ஸையும் ஒய்யையும் கூட்டினா எவ்வளவு வரணும் உங்களுக்கு? 180 பாகை வரணும். சரியா? அப்படித்தானே? அப்படின்னு சொன்னா நம்ம எக்ஸுக்கு பதிலாக எங்களுக்கு எக்ஸ் வந்து இப்ப நமக்கு இதுல தெரியாது, எக்ஸ் அப்படியே போடுவோம். பிளஸ் நமக்கு y தெரியும் தானே? y எவ்வளவு? 115 பாகை. அப்ப அது சமம் எவ்வளவு வரப்போகுது? 180. இப்ப என்ன செய்ய போறோம்? சமன்பாட்டுக்கு இந்த பக்கம் கூட்டலா இருக்காருன்னு சொன்னா அவர் இல்லாம ஆக்குறேன்னு சொன்னா கழிக்கணும். அப்ப இந்த இடத்துல எழுதி காட்டுறேன். எக்ஸ் சமன் 180 பாகையிலிருந்து கழிக்க வேணும் 115 பாகை. கழிச்சா என்ன விட வருது? 65 பாகைன்னு சொல்லி வரும். அப்ப எங்களுக்கு விட என்ன? இன்னொரு அளவுல காட்டு. எங்களுக்கு அப்ப என்ன வரப்போகுது? இந்த கோணம், கோணம் CBD சமன் 65 பாகை என்று கேள்வி இப்படியா வரும். சரியா? இது அழிச்சிருவோம். இப்ப அதே மாதிரி வேற கேள்வி ஒன்று இருக்குது பாருங்க. அதே கேள்வி நாங்க இப்ப பார்த்த ரெண்டு கேள்வியையும் ஒண்டா சேர்த்த மாதிரி ஒரு கேள்வி.
சரியா? இப்ப இதுல என்ன சொல்றாங்க? உருவில் எக்ஸின் பெருமானத்தை காண்க. இது நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு கேள்வி முக்கோணத்துக்குள்ள, அதே கேள்வியை நேர்கோட்டுல கேட்டிருக்காங்க. இப்ப எங்களுக்கு ஈஸியா நாங்க இதை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படி எங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு நேர்கோடு ஒன்றுல இந்த மொத்தத்தை இவ்வளத்தையும் கூட்டணும்னு சொன்னா வரப்போறது எவ்வளவு? 180, 80 பாகை என்று தெரியும். இதுல இப்படி ஒன்று போட்டிருக்காங்கன்ற அது அர்த்தம் என்ன? இப்படி போட்டாங்கன்னு சொன்னா அது அர்த்தம் வந்துட்டு செங்கோணம். என்னது? செங்கோணம். செங்கோணம்னு சொன்னா எத்தனை பாகையா இருக்கும்? இவர் வந்து 90 பாகையா இருப்பாரு. அப்ப எங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம ஏற்கனவே இந்த கேள்வி செஞ்சபடியா. இப்ப எப்படி 90, சரி, இப்ப எங்களுக்கு தெரியும் இது வந்து என்னது? 90 பாகை, அதோட கூட்ட வேண்டும் எத்தனை? எக்ஸும் எக்ஸும் 2 எக்ஸ், அது சமம் எவ்வளவு வரப்போகுது? 180 பாகை. இப்ப இதுல என்ன செய்ய போறீங்க? 2 எக்ஸ் இங்கால இருக்க, இவர் பிளஸ் இருக்கிறவர் இங்கால சமன்பாட்டு இங்கால போகல கழிவிட போறார். 180, அதே விஷயம் நம்ம ஏற்கனவே செஞ்சதுதான். 180 பாகை மைனஸ் 90 பாகையா மாற போறாரு. இப்ப இதுல இருந்து என்னது? 2 எக்ஸ் சமன் 90 பாகையா வரப்போகுது. ஏன் 180ல இருந்து 90 கழிச்சா 90 பாகை. இப்ப எங்களுக்கு என்ன வரப்போகுது? எக்ஸ் சமன் 90 பாகை இருக்கு தானே, இந்த 90 பாகைய பிரிக்கணும் ரெண்டால. பிரிச்சோம்னு சொன்னா எக்ஸ் சமன் 45 பாகை. இப்ப எக்ஸ் சமன் 45 பாகைன்றது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது நாங்க கூட டைம் எல்லாம் எடுக்கக்கூடாது. இப்படி எல்லாம் நீங்க எக்ஸாம்ல டக் டக் கண்டு போட்டு போகணும். இப்ப எங்களுக்கு பார்த்தோன்னே தெரியும், ஒரு நேர்கோட்டுல இத்தனை இது குறுக்கோடு வெட்டக்குள்ளையுமே வந்து ஒரு புள்ளியில சந்திக்குமாக இருந்தால் அந்த அவங்க மொத்தமாக வந்துட்டு 180 பாகையா இருக்க போறாங்க. இதுல நமக்கு இது 90 தெரியும். அப்ப 92 மிச்சம் இருக்கிறதும் எவ்வளவா இருக்க போகுது? 90ஆ இருக்க போகுது. அப்ப 2 எக்ஸ் சமன் 90. அப்ப எக்ஸ் சமன் எவ்வளவு? எக்ஸ் சமன் 45ன்றது மனதால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கணும். சரியான பார்த்த கேள்வியை பார்ப்போம். அடுத்த கேள்வியை பாருங்க. இது சரியான ஈஸி உங்களுக்கு. சரியா? இப்ப என்ன கேள்வி கேள்விட்டு இருக்காங்க? இதுவும் அதே மாதிரி ஒரு கேள்விதான். உருவில் உள்ள தகவல்களுக்கு ஏற்ப எக்ஸின் பெருமானத்தினை காண்க. எக்ஸின் பெருமானத்தை ஈஸியா ஒன்றும் செய்ய தேவையில்லை. நம்ம அப்பயே பார்த்த மாதிரி பாருங்க. இது ஒரு என்னது? இரு சமபக்க முக்கோணி. இப்ப இவரு 42 பாகையா இருந்தா இவரும் எவ்வளவு இருப்பாரு? அவரும் 42 பாகையா தான் இருப்பாரு. அப்ப எங்களுக்கு ஈஸியா தெரியும் எக்ஸ் சமன் 42 பாகை. இதுக்கு கூட டைம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்? இருசம பக்க முக்கோணி. அப்ப அவங்களுக்கு அந்த பக்கங்களுக்கு எதிரே இருக்க அந்த கோணங்கள் ரெண்டு எப்படி இருக்கும்? சமனா இருக்கும். அதாவது இந்த கோணமும் இந்த கோணமும் சமனா இருக்குமே. இவருக்கு நேர் இருக்கு இவரும், இவருக்கு நேர் இவருக்கு இவரும், ரெண்டு பேரும் சமனா இருப்பாங்க. அப்ப இது 42ன்னு சொன்னா இது 42. விஷயம் முடிஞ்சுது, கூட யோசிக்க தேவை. சரி பாப்போம் அடுத்த வருஷம் என்ன கேள்வி வந்திருக்குன்னு சொல்லி. இதே முதலாவதுல உருவில் உள்ள தகவல்களை பயன்படுத்தி எக்ஸின் பெருமானத்தை காண்க. இது 2-3 வழிகள்ல நீங்க செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஒன்று எப்படின்னு சொன்னா எங்களுக்கு ஒரு வழியா நான் சொல்லி காட்டுறேன் பாருங்க. இதை நாங்க எடுத்தா இவ்வளவும் எங்களுக்கு தெரியும் தானே. இவ்வளவு எவ்வளவா இருக்கும்? இவ்வளவும் 180 பாகையா இருக்கும். எங்களுக்கு அது தெரியும். அப்ப இது 100ன்னு சொன்னா இது எவ்வளவா இருக்க போகுது? 80 இருக்க போகுது. சரியா? இது 80 இருக்க போகுது. இப்ப எங்களுக்கு தெரியும் ஒரு முக்கோணத்தின் இந்த அகக்கோணங்கள்ன்ற கூட்டுத்தொகை எவ்வளவா இருக்கும்? 180 இருக்க போகுது. அப்ப எங்களுக்கு ஈஸியா காணலாம். எப்படி நான் இதில் எழுதி காட்டுறேன். இப்படி எல்லாம் செய்ய தேவையில்லை, நீங்க மனதால பார்த்து போட்டுட்டு போகலாம். இருந்தாலும் எக்ஸ் ஆக 40 பாகை சக 80 பாகை சமன் 180 பாகை. சரியோ? இதுதான் எங்களுக்கு கணக்கு. இப்ப இதையும் இதையும் கூட்டினோம்னு சொன்னா எக்ஸ் சமன் எத்தனை? சரி, எக்ஸ் ஆக இதையும் இதையும் கூட்டினோம்னு சொன்னா 120 20 பாகை, அது சமன் 180 பாகை. இதை நான் இப்படி இங்கே எழுதி காட்டுறேன். இதை இப்படி இப்படி கொண்டு வந்து இப்படி எழுதி காட்டுறேன். இப்ப என்ன செய்ய போறோம்? இது கூட்டலா இருக்குது, அவர் இங்கே ஒன்றைய கழிக்க போறோம் எக்ஸை காட்டுறதுக்கு. அப்ப எக்ஸ் சமன் 180 பாகையில இருந்து நாங்க கழிக்க வேண்டும். இந்த பாகையில இருந்து கழிக்கணும் 120 பாகையை. கழிச்சா எவ்வளவு வரப்போகுது? இப்ப எக்ஸ் சமன் கழிச்சால் 60 பாகைன்னு சொல்லி வரும். இதுக்கு விட என்ன? எக்ஸ் சமன் 60 பாகை. இதுதான் இதுக்குரிய விட. சரியா? சரி, அடுத்த கேள்வியை பார்ப்போம். இதை தர ஒன்றும் தரல எங்களுக்கு, அதாவது எங்களுக்கு படம் ஒன்றும் தரல, ஆனா விஷயம் தான் வந்திருக்காங்க. பார்ப்போம். ஒரு முக்கோணியின் இரு அகக்கோணங்களின் கூட்டுத்தொகை 100 ஆகும் எனின் எஞ்சியுள்ள அகக்கோணத்தின் பருமனை காண்க. ஒன்றும் செய்யல. இப்ப நம்ம சும்மா பார்ப்போம். இதுல முக்கோணியை கீறி பார்ப்போம். இதுல என்ன வந்திருக்காங்க? ரெண்டு அகக்கோணங்களோட கூட்டுத்தொகை 100. நமக்கு அது இப்ப இது எடுப்போம், இவரையும் இவரையும் எடுப்போம். இவங்க ரெண்டு பேரையும் இவருக்கு நாங்க வேற கலர்ல காட்டுறோம் பாருங்க.
இப்ப இவர் வந்து இவர் இந்த கோணத்தை குறிப்போம். இவர் வந்துட்டு எக்ஸ் என்று சொன்னால் இவர் நமக்கு தெரியாதானே, இவர் y என்று எடுப்போம். இந்த அகக்கோணத்தை வந்துட்டு z என்று எடுப்போம். சரியா? இப்ப எங்களுக்கு தெரியும் இந்த எக்ஸையும் பாருங்க, இதுல எழுதி காட்டுறேன். இந்த எக்ஸையும் அதே போல இந்த வையையும் அதே போல இந்த z, இந்த மூன்றையும் கூட்டுனா எங்களுக்கு எத்தனை வரணும்? 180 பாகை வரணும். சரியா? அப்ப எங்களுக்கு தெரியும். இப்ப இதுல அவங்க சொல்லிட்டாங்க பாருங்க, ஒரு முக்கோடியின் இரு அகக்கோணங்கள்ல ஏதோ ஒரு ரெண்டு கோணங்கள்ல கூட்டுத்தொகை எவ்வளவாம்? 100. அப்ப நம்ம எடுப்போம் எப்படி, இந்த எக்ஸும் y பெறுமதியை நாங்க 100 எடுப்போம். அப்ப எக்ஸ் சமன் சாரி எக்ஸ் ஆக 100, இது வந்து தரவு 100 பாகை சமன் எவ்வளவு வரப்போகுது? 180 பாகை. இப்போ உடனே உங்களுக்கு தெரியும் என்ன செய்ய போறீங்க, இதை அப்படியே கழிச்சு விடுவீங்க. அப்ப எக்ஸிட பெறுமதி என்னவா இருக்க போகுது? எக்ஸ் சமன் 180 பாகை மைனஸ் 100 பாகை. இப்ப இதுல இதை கழிச்சு விட்டா எக்ஸ் சமன் எவ்வளவு வரப்போகுது? 80 வரப்போகுது. அப்ப நீங்க இங்க எக்ஸ் சமன் 80 என்றெல்லாம் போறது தேவையில்லை. நீங்க டிரெக்டா இதுக்கு விடையா என்னத்தை போட்டீங்கன்னா சரி, 80 பாகை அப்படின்னு போட்டீங்கன்னா சரி. இதெல்லாம் நீங்க இப்படி எல்லாம் எழுதி இருக்கணும்ன்ற அவசியமோ இல்லை இப்படி படம் எல்லாம் கீறணும்ன்ற அவசியமோ இல்லை. டிரெக்டா மனதால சொல்லியிருக்க விஷயத்தை பார்க்கணும். நீங்க அகக்கோணமா புறக்கோணமா சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கணும். அகக்கோணம்னு சொன்னா இதுக்குள்ள இருக்க கோணம், புறக்கோணம்னு சொன்னா இப்படி ஒரு நீட்டப்பட்டு அதுல இருக்கிற கோணமே இருக்கும். ஸோ அப்ப அதனால நீங்க அதுகள்ல தெளிவா இருந்தீங்கன்னா சரி. இப்ப இந்த கேள்வியும் உங்களுக்கு கிளியரா விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். நான் உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்க மாதிரி இருக்கும். எங்களுக்கு சிம்பிள் அதே விஷயம்தான். ஒரு முக்கோணத்தின் அகக்கோணங்கள கூட்டுத்தொகை 180 பாகை என்றது எங்களுக்கு தெரிஞ்சுன்னா சரி. அப்ப நம்ம இதை சிம்பிளா போடுவோம். இப்ப பாருங்க கேள்வி, உருவில் தரப்பட்டுள்ள தகவல்களுக்கு ஏற்ப எக்ஸின் பெருமானத்தை காண்க. எக்ஸின் பெருமானத்தை எப்படி காணப்போறோம்? எக்ஸ் பிளஸ் 3x plus 90 பாகை சமன் 180 பாகை. சரி, இதுல ஒரு சின்ன இது இருக்கு பாருங்க. இது வந்து 80 பாகை, இது வந்து 80 பாகை. சரியா? இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்? இவங்க ரெண்டு பேரையும் கூட்டலாம். கூட்டுனா இவர் ஒரு எக்ஸ், இவர் 3x. அப்ப 4x, 4x சக 80 பாகை சமன் 180 பாகை. சரியா? இப்ப என்ன செய்ய போறோம்? 4x அப்படியே வச்சுக்கொண்டு இவரை கூட்டலா இருக்காரு, இவர் இல்லாம கண்டா கழிக்க போறோம். அப்ப 4x சமன் 180 பாகை சய 80 பாகை. அப்ப நாங்க என்ன செய்யணும்? இப்ப இங்க வரப்போகுது 4x சமன் 100 பாகை. அப்ப எங்களுக்கு தெரியும் எத்தனை பாகை வரப்போகுதுன்னு தெரியும். அப்ப உடனே என்ன செய்யணும்? வேற 4 எக்ஸ்ட்ரா பெறுமதி தான் 100. அப்போ ஒரு எக்ஸ்ட்ரா பெறுமதியை காண்றதுக்கு ரெண்டு பக்கம் என்ன செய்யணும்? நாங்க 4ஆல பிரிக்க போறோம். சரியா? அப்ப எக்ஸ் சமன் என்ன வரப்போகுது? 100 4ஆல பிரிக்க போறீங்க. 100 4ஆல பிரிச்சா எக்ஸ் சமன் 25 பாகை என்று வரும். சரியா? சரி, அடுத்த கேள்வியும் பார்ப்போம். இதுக்கும் அதே மாதிரியான அதே கேள்விதான். உங்களுக்கு தொடர்ச்சியா ஒரே மாதிரி கேள்வியை செய்யறது என்னண்டா அப்ப உங்களுக்கு ஈஸியா விளங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப இதை சிம்பிளா நீங்க செய்யலாம். உங்களுக்கு தெரியும், ஒரு முக்கோணத்தின் அகக்கோணங்களோட கூட்டுத்தொகை 180 பாகை. இப்ப இவர் 100ண்டா இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு இருக்க போறாங்க? 80 இருக்க போறாங்க. ஏன் மொத்தமா சேர்த்தா 180 பாகையா வரணும். எவ்வளவு கூட்டினா 80 வரணும். இப்ப இந்த இது வந்து எப்படி வரப்போகுது? 2x, ஏன் இந்த எக்ஸையும் கூட்டினா 2x சக 100 சமன், அது 100, 100 சமன் 180 பாகை. அப்ப இதை நாங்க கழிச்சோம்னு சொன்னா 2x சமன், இது சும்மா சிம்பிளா உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் அதே கேள்வி தான் நான் சொல்றேன் இருந்தாலும். சரியா? 180ல இருந்து 100 கழிச்சிட்டோம்னு சொன்னா விட வந்துட்டு 80. அப்ப எக்ஸ் சமன் எவ்வளவு வரப்போகுது? 80 நீங்க ரெண்டா பிரிச்சீங்கன்னு சொன்னா 40 பாகை. இப்ப எக்ஸ் சமன் 40 வாங்க. இப்ப பாருங்க, இங்க இது 40, இதுக்கு 40, இது 100. அப்ப மொத்தமா 180 வரும். இந்த 180ன்றது வரும். இதுதான் அந்த முக்கோணங்களோட கோணங்களினுடைய கூட்டுத்தொகை 180 என்ற அந்த தியரியை நாங்கள் இந்த கணக்கை செய்யறோம். சரி, ஆமா, அடுத்த கேள்வி அடுத்த வருஷம் வந்து சிம்பிளா செய்யலாம். உங்களுக்கு அந்த இரு சமபக்கம் முக்கோணி வந்திருக்கப்ப இந்த எக்ஸை காண போறோம். இந்த எக்ஸை காண்றதுக்கு என்ன செஞ்சா சரி, இந்த எக்ஸை காண்டா இது எக்ஸ்ன்னு சொன்னா இவரும் என்னவா இருப்பாரு? இவரும் எக்ஸா தான் இருப்பாரு. ஏன் இது வந்து ஒரு இரு சமபக்க முக்கோணி. அப்ப இவருக்கு இருக்கு இவரும் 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 எப்படி இருப்பாங்க? சமனா இருப்பாங்க. அப்ப நம்ம இந்த எக்ஸை மட்டும் கண்டோம்னு சொன்னா சரி. அப்ப என்ன செய்வீங்க? 100 இது ரெண்டையும் கூட்டினா 180, இது 110ண்டா இது 70. சிம்பிளா நீங்க என்ன செய்யலாம்? 70 எக்ஸ் சமன் 70ன்னு சொல்லி விடையை போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். கணக்கை கஷ்டப்பட தேவையே இல்லை, ஈஸியா நீங்க செஞ்சுட்டு போகலாம். சரியா? அடுத்த கேள்வியை பார்ப்போம்.
சரி, இப்ப வந்திருக்காங்க. இப்ப இங்க எங்களுக்கு எந்த தரவும் தரல அப்படின்ற மாதிரி இருக்கும். எங்களுக்கு ஈஸியாவே எங்களுக்கு என்ன தெரியக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இதுல என்னது ரெண்டு சமபக்க முக்கோணி என்று வந்திருக்காங்க. இவரும் இவரும் எப்படி சமபக்க முக்கோணியா. அப்ப இது 2x என்று சொன்னால் இவர் என்ன இருப்பாரு? இவரும் 2x தான் இருப்பாரு. இப்ப எங்களுக்கு ஈஸியா தெரியும். அப்ப பாருங்க, இதுல ஒரு எக்ஸ், இதுல ஒரு 2x, இதுலயும் ஒரு 2x இருக்குது. அப்ப பாருங்க, எக்ஸ் ஆக 2x சக இன்னொரு 2x சமன் 180 பாகை. இதுல எல்லாருக்குமே டவுட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அப்ப இவ்வளோத்தையும் கூட்டணும்னு சொன்னா எக்ஸ இதுல ஒரு எக்ஸ் இருக்காரு, இதுல 2x, இதுல 2x. மொத்தமா எத்தனை எக்ஸ் இருக்குது? 5x. 5x சமன் எவ்வளவு? 180 பாகை. அப்ப எக்ஸை காண்றதுக்கு என்னது? அஞ்சால பிரிச்சு விட்டீங்கன்னா சரி, எக்ஸ் சமன் 180 பாகைய பிரிக்கணும் அஞ்சால. பிரிச்சா எக்ஸ் சமன் 36 பாகை அப்படின்னு சொல்லி விட வரும். சரி, அடுத்த கேள்வியை நாங்க இப்ப பார்ப்போம். இதுவும் அதே கேள்விதான், இதுவும் அதே கேள்விதான். கொஞ்சம் படத்தை கொஞ்சம் மாத்தி இருக்கிறாங்க. வளமையா மேல தருவாங்க, இப்ப கீழே இருந்திருக்காங்க. இதே கேள்வி நாங்க மேல பார்த்திருக்கிறோம். பாஸ்ட் பேப்பர்ல தொடர்ச்சியா இந்த மாதிரி கேள்விகள் தான் வரும். இப்ப நாங்க பார்ப்போம். சரி, எப்ப பார்த்தோம்னு சொன்னா அதுல என்ன தந்திருக்காங்க? ஒரு முக்கோணி, இது ஒரு பக்கம் நீட்டப்பட்டிருக்குது. அப்ப இதுல நாங்க இந்த எக்ஸை காணணும். அப்ப எங்களுக்கு இதுல என்ன தரவு இருக்குதுன்னு சொன்னா இது ஒரு 90 பாகைன்னு தந்திருக்காங்க. இந்த பக்கமும் இந்த பக்கமும் எப்படி இருக்கான்னு சொல்லியிருக்காங்க, சமனா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப சமனா இருக்குன்ற அர்த்தம் என்ன? இவரும் இந்த கோணமும் எப்படி இருக்கும்? சமனா இருப்பாங்க. அப்ப இவரு 90ன்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவா இருப்பாங்க? 90ஆ இருப்பாங்க. ஏன்? ஒரு முக்கோணத்தின் அகக்கோணங்களினுடைய கூட்டுத்தொகை 180 பாகை. அப்ப இவர் 90, இவங்க ரெண்டு பேரும் 90ன்னு சொன்னா இவர் எவ்வளவா இருப்பாரு? இவரு 45 பாகையாக இருப்பாரு. அப்ப இவரு 45ன்னு சொன்னா இவரும் எவ்வளவா இருப்பாரு? 45 பாகையா இருப்பாரு. அப்ப எங்களுக்கு தெரியும் இதுல கூட்டி விட்டா எவ்வளவு வரணும்? 180. அப்ப நீங்க என்ன செய்யணும்? 180ல இருந்து 180 கழிக்கணும். கழிச்சா எத்தனை வருது? 135 எக்ஸ் சமன் 135 வரும்.
135 பாகை. சரியா? சரி. பாருங்க பிள்ளைகள், இது என்ன சொல்லியிருக்காங்க? இது 2x, இது 3 1x. எங்களுக்கு இவர் என்னன்னு தெரியாது. ஆனா என்ன செய்யலும் எங்களுக்கு? இவரையும் இவரையும் கூட்டுனா 120, சாரி 180. இப்ப இவர் 120ண்டா இவர் எவ்வளவா இருப்பாரு? 60ஆ இருப்பாரு. இப்ப இவர் 60ன்னு சொன்னா இவங்க ரெண்டு பேரும் எத்தனையா இருப்பாங்க? ஏன் ஒரு முக்கோணத்தின் அகக்கோணங்கள்ன்ற கூட்டுத்தொகை 180 பாகை. இப்ப எத்தனையா இருப்பாங்க? இவர் 60ன்னு சொன்னா இவங்க ரெண்டு பேரும் எத்தனையா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எவ்வளவா இருப்பாங்க? அதாவது இந்த 3 எக்ஸ்ன்றது எத்தனையா இருக்க போகுது? 120 இருப்பாங்க. ஏன் 60 கழிச்சோம்னு சொன்னா சரி, 120 இருப்பாங்க. 120ன்னு சொன்னா நம்ம எக்ஸை கண்டுபிடிக்கணும். எக்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இந்த 120 மூன்றால பிரிக்க வேண்டும். பிரிச்சா எக்ஸ் சமன் 4 3 12, அப்ப 4 உங்கால ஒரு சைபர் 40 வாகன்னு சொல்லி வரும். இப்ப எங்களுக்கு எக்ஸ்ட்ரா பெறுமதியை மட்டும் நம்ம கண்டோம்னு சொன்னா சரி, 40 வாகை. அப்ப எங்களுக்கு இது எவ்வளவு வரப்போகுது? இது 40 வாகையா இருக்க போகுது, இது 80 வாகையா இருக்க போகுது. ஏன் 2x தானே, 80 வாகையா இருக்க போகுது. இது தேவையில்ல சொல்றேன். அப்ப இப்ப என்ன செய்வீங்க? இதையும் இதையும் கூட்டினா 100, இதை கூட்டினா 180. அப்ப கூட சரி. சரியா? அடுத்த.